பரங்குன்றாபுரத்தில் ரூபாய் 10 லட்சத்தில் ரேஷன் கடை திறப்பு விழா. பழனி நாடார் எம்எல்ஏ, முன்னாள் மாவட்ட செயலாளர் சிவபத்மநாதன், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் பங்கேற்பு. ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் வாடியூர் ஊராட்சி பரங்குன்றாபுரத்தில் புதிய ரேஷன் கடை திறப்பு விழா நடைபெற்றது. தென்காசி எம்எல்ஏ பழனி நாடார், தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதிய ரேஷன் கடையை திறந்து வைத்தனர். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய துணை சேர்மன் செல்வக்குடி ராஜமணி, ஒன்றிய கவுன்சிலர் பால்துறை, கூட்டுறவு சார்பதிவாளர் சுதா, வாடியூர் இளைஞரணி மைக்கேல் டால்டன் அந்தோணிசாமி, வெள்ளக்கால் கவுன்சிலர் தர்மராஜ், முத்தம்மாள்புரம் ஊராட்சி தலைவர் முருகன், ஊராட்சி உறுப்பினர்கள் பொன்னுக்கிளி, தினேஷ், சுரேஷ், மாவட்ட பிரதிநிதி ஸ்டீபன் சத்யராஜ், முல்லை கண்ணன், இளைஞரணி அமைப்பாளர் அசோக், அருணா பாண்டியன், அமர்நாத், பரமசிவன், காசியானந்தம் துரைராஜ், கிளை செயலாளர் வெள்ளத்துறை, அச்சங்குண்டம் செயலாளர் மாடசா, ஊத்துமலை கிளை செயலாளர் ராஜா, ஆனந்த், சவுந்தரராஜ், செல்வம், ரெபேக்கால், காங்கிரஸ் நிர்வாகிகள் சண்முகவேல், வட்டார தலைவர் கணேசன், குத்தாலிங்கம், பரமசிவன், மதிமுக மகளிரணி தேனம்மாள், முத்துகிருஷ்ணன், கவியரசன் உட்பட முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் வாடியூர் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் அந்தோணிசாமி மற்றும் கட்சி நிர்வாகிகள், கிராம மக்கள் செய்திருந்தனர்.